ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம பென் ஷோ அந்த ஷாப்புக்கு தான் மறுபடியும் வந்திருக்கேன். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க நாங்கள் வந்தோம். ஸோ நான் என்னோடய அத்தையும் வந்திருந்தோம் பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க வேண்டி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டாப்ஸ் எல்லாம் செம்ம கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நான் இப்போ பார்க்குற டாப்ஸ் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் உள்ளதான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய டாப்ஸ் கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. X L, L, double X L, four X L, five X L வரைக்கும் டாப்ஸ் இருக்குது. நமக்கு என்ன மாதிரி ரேட்டு பட்ஜெட் வேணுமோ அந்த மாதிரி பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம். ஸோ நானும் டாப்ஸ் எல்லாம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நானும் டாப்ஸ் எடுத்தேன். அப்புறம் நாங்கள் எல்லாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு எல்லாமே சுற்றி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்தே டாப்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ரேட்டுக்கும் டாப்ஸ் கலெக்ஷன் நிறையவே இருக்குது. ஸோ இங்கே வந்து வெஸ்டர்ன் இருக்குது, அப்புறம் ஜீன்ஸு, ஜெக்கின்ஸு, எல்லா விதமான மாடல்ஸு, ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து நாங்கள் வந்து சாரீ செக்ஷன் தான் போனோம். சாரீ பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஒன் நைன்டி ஃபைவ்லேருந்தே இருக்குது. அப்படின்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாலேருந்தே சாரீஸ் வச்சுருக்காங்க. ஸோ நான் இன்றைக்கி சாரீஸ் பார்த்தோம். அப்புறம் எங்கள் பாட்டிக்கு தான் சாரீ பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எங்களுக்கு அதுக்கப்புறம் எனக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அப்போ நம்ம வந்து சாரீஸ் கொஞ்சம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாருமே நம்மளை ரொம்ப கவனிச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நான் பார்க்குற சாரீ எல்லாமே முந்நூற்றி தொ நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த சாரியிலே நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் இந்த சாரீஸ் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நானும் ஒரு சாரீ எடுத்துக்கிட்டேன். சேம் சாரீ தான் எங்கள் பாட்டிக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேமாக எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் எல்லாம் வாங்கிக்கிட்டு நாங்கள் ஷாப்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கே இருக்க லேடிஸ் எல்லாம் என்னை தேடிட்டே இருந்தாங்க. என்னை பார்த்தோன்னு அவ்வளோ ஹாப்பி. ஸோ எல்லாருமே எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு நான் பொறுமையாக செலக்ட் பண்ணுற வரைக்கும் என் கூடயே இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்துடுங்க. Thank you.